சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 20வது வசனம். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோட்சின் குமாரனாகிய எசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். ஆமென். அந்த அசிரியாவுடைய ராஜாவாகிய சனகெரிப் ஆண்டவரை நிந்தித்து, கர்த்தருடைய ஜனங்களை நிந்தித்து, ராஜாவை நிந்தித்து ஓவராக பேசிக்கிட்டே இருந்து யுத்தத்துக்கு எத்தனைப்படும் பொழுது அந்த எசேக்கியா ராஜாவும் ஏசாயா தீர்க்கதரிசியும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார்கள். ஆண்டவர் இருக்கிற அந்த பரலோகத்தை நோக்கி, வானத்தை நோக்கி அவர்களை அபயமிட்டார்கள் என்று சொல்லி இதில் பார்க்கிறோம். அவர்கள் அபயமிட்ட உடனேயே கர்த்தர் என்ன செய்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்களேன், அபயமிட்ட உடனே அப்பொழுது கர்த்தர், பாருங்களேன் அடுத்த வசனம், அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசிரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். ஆமேன். பாருங்களேன், நம்மளும் கூட இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து, தப்புவிக்கப்பட முடியாத சூழ்நிலைகளிலிருந்து நாம் தேவனை நோக்கி அபயமிட்டு கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி நம்முடைய அபயக்குரலை அவர் கேட்ட உடனேயே அவர் அப்பொழுது கர்த்தர் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? நம்முடைய அபயக்குரல் அவருடைய செவிகளில் ஏறின உடனேயே கர்த்தர் என்ன செய்கிறாராம்? ஒரு தூதனை அனுப்புகிறாராம். உங்களுடைய அபயக்குரலை கேட்டு தேவன் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்புவார். அந்த தூதன் உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற எல்லா சத்ருவுடைய கிரியைகளையும், எல்லா வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சத்துருக்களின் கிரியைகளையும் அதம் பண்ணுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். உங்களுக்கு ஒத்தாசையாக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புவார். கர்த்தருக்கு பயந்தவர்களை விடுவிக்க கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவருடைய தூதனை அனுப்பி சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறாராம். நாம் கர்த்தருக்கு பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை. இந்த இடத்துல பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி, எசேக்கியா ராஜா, இவங்க ரெண்டு பேரும் கர்த்தருக்கு பயந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால இவர்கள் தேவனை நோக்கி அபயமிட்ட பொழுது கர்த்தர் உடனடியாக அவர்களுடைய குரலுக்கு செவி கொடுத்து ஒரு தூதனை அனுப்பினார். அந்த தூதன் அவர்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற சத்துருக்களை முறியடித்து அதம் பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற சத்துருக்களை முறியடிக்கும்படியாக அதம் பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். ஆனால் உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுக்க போகிறார். ஆமென். உங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிட போகிறார். பாருங்களேன், சத்துருக்கள் அழிந்து போகும்போது, சத்துருக்களின் கிரியைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படும் போது, நமக்கு சத்துருவாக இருக்கிற மனிதர்களை தேவன் தூரப்படுத்தி விடும்போது, நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்றி போடும்போது, எடுத்து போடும்போது நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் கடந்து வருகிறது, அமைதி கடந்து வருகிறது, அடுத்ததாக இளைப்பாறுதல் கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி சத்துருக்களின் கிரியைகளை அழித்து போட்டு உங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிற மனிதர்களை உங்கள் வாழ்க்கையை விட்டு, உங்கள் எல்லைகளை விட்டு விலக்கி போட்டு தூரப்படுத்தி கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் இளைப்பாறுதலையும் கட்டளையிடப் போகிறார். உங்களுடைய அபயக்குரல் தேவனுடைய செவிகளில் ஏறிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தேவனை நோக்கி இந்த மாதிரி இக்கட்டான தப்புவிக்கப்பட முடியாத சூழ்நிலை இருக்கிற நீங்கள் தேவனை நோக்கி அபயமிடும்போது அந்த அபயக்குரலின் நிமித்தமாக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி சத்துருக்களை அதம் பண்ணுவார். சத்துருக்களை அதம் பண்ணி உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார், சமாதானத்தையும் அமைதியையும் கட்டளையிடுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, உம்மை நோக்கி இந்த நேரத்தில் உம்மை நோக்கி நெருக்கமான சூழ்நிலைகளில் தப்புவிக்கப்பட முடியாத இக்கட்டான சூழ்நிலைகளை இருந்து கொண்டு உம்மை நோக்கி அபயக்குரல் எழுப்பி கொண்டிருக்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் மனமிறங்குவீராக. இறங்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசையாக உம்முடைய தூதனை அனுப்பி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா சத்துருக்களின் கிரியைகளையும் நீர் அதம் பண்ணுவீராக தகப்பனே. அதம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே இயேசப்பா இளைப்பாறுதலையும் அமைதியையும் தேவன் இந்த நாளில் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. செய்து முடித்த உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.